Win, win, Ashwin Sweets.
Ashwins இனிப்பு காரம் பேக்கரி மற்றும் சைவ உணவகம்.
Ashwin Sweets.
தமிழக சட்டசபையில் முதலமைச்சர் MKstalin பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களுக்கு கடும் தண்டனை அளிக்கும் வகையில் புதிய சட்டத்திருத்த மசோதாவை தாக்கல் செய்தார்.
பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகளில் ஈடுபடுவோர் மீது தயவு தாட்சணியமின்றி நடவடிக்கை எடுத்து சட்டப்படி அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய தண்டனைகளை வாங்கி தருவதிலும் உறுதியோடு செயல்பட்டு வருகிறது நம்முடைய தமிழ்நாடு அரசு.
இதையடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குற்றவியல் சட்டங்கள் பெண்களுக்கு துன்பம் விளைவித்தலை தடை செய்கின்ற சட்ட திருத்த மசோதாவை அவர் தாக்கல் செய்தார். அதில் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை குற்றங்களுக்கு மரண தண்டனை வழங்கும் வகையிலும் பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு கடுமையான சிறை தண்டனை விதிக்கும் வகையிலும் திருத்தங்கள் இடம்பெற்றுள்ளன.
பிஎன்எஸ் சட்டத்தின் கீழும் நமது மாநில அரசு சட்டங்களின் கீழும் ஏற்கனவே இத்தகைய குற்றங்களுக்கு தண்டனைகள் வரையறுக்கப்பட்டிருந்தாலும் இத்தண்டனைகளை மேலும் கடுமையாக்கிட வேண்டிய அவசியம் உள்ளதாகவே இந்த அரசு கருதுகிறது. இந்த அடிப்படையில் இத்தகைய குற்றங்களுக்கான தண்டனையை மேலும் கட மேலும் கடுமையாக்குவதற்காக பிஎன்எஸ் மற்றும் பிஎன்எஸ்எஸ் சட்டங்களில் மாநில சட்ட திருத்தத்திற்கும் தமிழ்நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு பெண்ணிற்கு துன்பம் விளைவித்தலை தடை செய்யும் சட்ட திருத்தத்திற்கும் சட்ட முன்வடிவுகளை பேரவையின் ஒப்புதலுக்காக முன்வைக்கிறேன். அனைத்து உறுப்பினர்களும் இதற்கு ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்று கேட்டு அமைகிறேன்.
இந்த மசோதாவின்படி பனிரெண்டு வயதுக்கு உட்பட்ட சிறுமிகள், பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட இளம்பெண்கள் மற்றும் பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்பவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்படும். பனிரெண்டு வயதுக்கு உட்பட்ட சிறுமிகளை பாலியல் வன்கொடுமை செய்பவர்களுக்கு ஆயுள் காலத்திற்கு கடுங்காவல் சிறை தண்டனை அல்லது மரண தண்டனை விதிக்கப்படும். வன்புணர்ச்சி மற்றும் மரணத்தை விளைவிக்கும் அல்லது காயத்தை ஏற்படுத்தும் குற்றச் செயல்களில் ஈடுபடுபவர்களுக்கும் ஆயுள் கால சிறை தண்டனை மற்றும் மரண தண்டனை கிடைக்கும். கூட்டு பாலியல் வன்கொடுமையில் ஈடுபடுபவர்களுக்கு ஆயுள் காலத்திற்கும் கடுங்காவல் சிறை தண்டனை விதிக்கப்படும். பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட பெண்களிடம் கூட்டு வன்கொடுமையில் ஈடுபட்டால் ஆயுள் காலத்திற்கும் கடுங்காவல் சிறை தண்டனை விதிக்கப்படும். மேலும் அபராதம் மற்றும் மரண தண்டனையும் விதிக்கப்படும். மீண்டும் மீண்டும் குற்றச் செயல்களில் ஈடுபடும் நபர்களுக்கும் மரண தண்டனை அல்லது ஆயுட்கால சிறை தண்டனை விதிக்கப்படும். வன்கொடுமையில் ஈடுபடுபவர்களுக்கு பதினான்கு ஆண்டுகளுக்கு குறையாத கடுங்காவல் சிறை தண்டனை மற்றும் ஆயுள் கால சிறை ஆகியவையும் விதிக்கப்படும். குறிப்பிட்ட சில குற்றங்களில் பாதிக்கப்பட்ட நபரின் அடையாளத்தை வெளிப்படுத்தினால் மூன்று ஆண்டுகள் முதல் ஐந்து ஆண்டுகள் வரையிலும், பெண்களின் கண்ணியத்தை அவமதிக்கும் வகையில் தாக்குதல் அல்லது பலத்தை பயன்படுத்தினாலும் மூன்று ஆண்டுகள் முதல் ஐந்து ஆண்டுகள் வரை தண்டனை கிடைக்கும்.
பெண்களின் ஆடைகளை அகற்றி தாக்குதலில் ஈடுபடுபவர்கள், மறைந்திருந்து பார்த்து பாலியல் கிளர்ச்சியில் ஈடுபடுபவர்கள் ஆகியோருக்கும் ஐந்து ஆண்டுகள் வரையில் சிறை தண்டனை கிடைக்கும். காவல்துறை அதிகாரிகள், அரசு அதிகாரிகள், மேலதிகாரிகள் பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்டால் அபராதத்தோடு குறைந்தபட்சம் பத்து வருடம் கடுங்காவல் தண்டனை, அதிகபட்சமாக ஆயுள் தண்டனை விதிக்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. பெண்களை பின்தொடர்ந்து சீண்டுபவர்களுக்கும் ஐந்து ஆண்டுகள் வரையில் சிறை தண்டனை வழங்கப்படும். ஆசிட் வீச்சு சம்பவங்களில் ஈடுபட்டு கொடுங்காயத்தை ஏற்படுத்துபவர்களுக்கு ஆயுள் தண்டனை, கடுங்காவல் சிறை தண்டனை அல்லது மரண தண்டனை விதிக்கப்படும். ஆசிடை வீசுபவர்களுக்கும் வீச முயற்சிப்பவர்களுக்கும் பத்து ஆண்டுகளுக்கும் குறையாத மற்றும் ஆயுள் காலம் வரை சிறை தண்டனை கிடைக்கும். பாலியல் குற்ற சம்பவங்களில் ஈடுபடுபவர்கள் ஜாமீனில் வெளிவர முடியாது. பெண்கள் மற்றும் குழந்தைகளின் பாதுகாப்புக்கு முன்னுரிமை அளிக்கும் வகையில் இந்த சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெண்களுக்கு எதிரான குற்றங்களை இரும்பு கரம் கொண்டு அடக்கி வருவதாக தெரிவித்தார். தயவு தாட்சண்யம் இன்றி நடவடிக்கை எடுத்து வருவதால் பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலமாக தமிழகம் திகழ்வதாகவும் பெருமிதம் தெரிவித்தார். பெண்களுக்கு எதிரான எண்பது சதவீத வழக்குகளில் அறுபது நாட்களில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும், பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் யாராலும் மன்னிக்க முடியாத குற்றங்கள் என்பதை கருத்தில் கொண்டு புதிய சட்ட திருத்தத்தை தாக்கல் செய்துள்ளதாக கூறினார்.
பெண்களுக்கு எதிரான குற்றங்களை இரும்பு கரம் கொண்டு அடக்கி ஒடுக்கி வருகிறது இந்த அரசு. எண்பத்தாறு விழுக்காட்டிற்கு மேலான வழக்குகளில் அறுபது நாட்களுக்குள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது இந்த அரசுதான்.
நிகழ்தகவு குற்றங்களின் மறுபரிமாணம் நாள்தோறும் இரவு பத்து மணிக்கு இணைந்திருங்கள் நமது நியூஸ் தமிழ் தொலைக்காட்சியோடு.